வெந்தயம் ஊற வச்ச தண்ணீரை தினமும் குடிக்கலாமா, யாரெல்லாம் குடிக்கக்கூடாது, இதெல்லாம் பற்றி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். ஊற வச்ச வெந்தய தண்ணி குடிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குடிக்கலாம். இது நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. நம்ம பாட்டி காலத்துல இருந்தே இதை ஒரு மருத்துவமாக பயன்படுத்திட்டு வர்றாங்க. ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் இரவு முழுக்க ஊற வச்சிடணும். காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை வடிகட்டி குடிக்கிறது தான் ஊற வச்ச வெந்தய தண்ணி. இதனால என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வெந்தய தண்ணீர் குடிச்சா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். முதல்ல சர்க்கரையை கட்டுப்படுத்தும். வெந்தயத்துல கரையிற நார்ச்சத்து நிறைய இருக்கு. இது ரத்தத்துல சர்க்கரை சேர்றதை மெதுவாக்கி சர்க்கரை அளவை கரெக்டாக வச்சுக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கு இது ரொம்பவே நல்லது. இரண்டாவதா செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. வெந்தய தண்ணீர் நம்ம ஜீரண சக்திக்கு ரொம்ப நல்லது. மலச்சிக்கல், அஜீரணம், நெஞ்செரிச்சல் மாதிரியான பிரச்சனைகளை குறைக்கும். இதுல இருக்கிற நார் சத்து குடல் இயக்கத்தை சீராக்கும். மூன்றாவதா எடை குறைய உதவும். வெந்தயத்துல இருக்கிற நார் சத்து உங்களுக்கு வயிறு நிரம்பிய ஃபீலிங்கை கொடுக்கும். அதனால கண்ட இடத்துல ஸ்நாக்ஸ் சாப்பிட மாட்டீங்க, தானா எடை குறைய ஆரம்பிக்கும். நான்காவதா கொழுப்பை குறைக்கும். கெட்ட கொலஸ்ட்ரால் அதாவது LDL குறைச்சு நல்ல கொலஸ்ட்ரால் HDL அதிகப்படுத்தும். இது நம்ம இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. ஐந்தாவதா பீரியட்ஸ் வலியை குறைக்கும். பெண்களுக்கு மாதா மாதம் வரக்கூடிய பீரியட்ஸ் டைம்ல ஏற்படக்கூடிய வயிற்று வலியை குறைக்க வெந்தயம் உதவும்னு சில ஆராய்ச்சிகள் சொல்லுது. இதுல வீக்கத்தை எதிர்க்கும் பண்புகளும் இருக்கு. ஆறாவதா சரும பளபளப்புக்கு ரொம்பவே நல்லது. வெந்தயத்துல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம சருமத்தை ஆரோக்கியமா வச்சிருக்கோம். முகப்பரு, கரும்புள்ளி மாதிரியான பிரச்சனைகள் குறையும். ஏழாவதா முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. வெந்தய தண்ணீர் தலையில ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி முடி கொட்டுறதை நிறுத்தி முடி வளர உதவும். இதுல புரோட்டீன், நிக்கோட்டினிக் ஆசிட்னு நிறைய இருக்கு. எட்டாவதா தாய்ப்பால் சுரக்க உதவும். புதுசா குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பால் உற்பத்தி அதிகமாக வெந்தய தண்ணீர் மிகவும் நல்லது. ஒன்பதாவதா உடம்புல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றும். உடம்புல இருக்கிற நச்சு பொருட்களை வெளியேற்றவும் கிட்னி வேலையை சரியா செய்யவும் இது உதவும். எப்படியெல்லாம் குடிக்கலாம்? ஏற்கனவே சொன்ன மாதிரி இரவு முழுவதும் வெந்தயத்தை ஊற வச்சு காலையில வெறும் வயிற்றுல அந்த தண்ணீரை வடிகட்டி குடிக்கலாம். சில பேர் ஊற வச்ச வெந்தயத்தையும் மென்று சாப்பிடுவாங்க, அதுவும் நல்லதுதான். யாரெல்லாம் இதை சாப்பிட்றதை தவிர்க்கணும்? கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்றதை தவிர்க்கணும். வெந்தய தண்ணீர் குடிக்கவே கூடாது. ஏன்னா இது கருப்பையை சுருங்க வச்சு சீக்கிரமே குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்கு. இரண்டாவதா ரத்தம் உறைதலை தடுக்கும் மாத்திரையை எடுத்துக்கிறவங்க டாக்டர் கிட்ட கேட்டுட்டு தான் கண்டிப்பாக சாப்பிடணும். ஏன்னா வெந்தயமும் ரத்தத்தை மெலிதாக்கும் தன்மை கொண்டது. ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ரத்த சர்க்கரை ரொம்பவே கம்மியாக இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பொதுவாக வெந்தய தண்ணீர் நம்ம ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது தான். ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது உடல் பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக மருத்துவர் அல்லது டயட்டீஷியன் கிட்ட கேட்டுட்டு குடிக்கிறது தான் புத்திசாலித்தனம்.